நோக்கம் என்பது இந்தியும் சமஸ்கிருதமும் இருந்தால்தான் முன்னேற முடியும் என்பது இல்லை. உலகத்தை கையிலே கொண்டு வந்து தருகிற கூகுளின் தலைவர் பொறுப்பில் இருக்கிற சுந்தர் பிச்சை என்ற என் சகோதரன் தமிழன், அரசு பள்ளியிலே படித்தவன், அரசு பள்ளிகளுக்கெல்லாம் தலைவன் இங்கே உட்கார்ந்திருக்கிற என் மாப்பிள்ளை. மிகச்சிறப்பாக இன்றைக்கு தமிழகம் அதில் புகழ் பெறுகிறது என்று சொன்னால் தமிழன் இந்தி படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, இந்தி எங்களுக்கு தேவையில்லை என்று தான் சொல்கிறோம். அது இருந்தால் தான் முன்னேற முடியும் என்பதை நாங்கள் ஏற்க தயாராக இல்லை. என் தாய்மொழி உலகத்தின் மூத்த மொழி, உலகத்தோடு என்னை இணைக்கிற மொழி ஆங்கில மொழி, இந்த ரெண்டும் போதும் என்று நிலைநிறுத்தி இருக்கிறோம், வெற்றி கண்டிருக்கிறோம். இப்படி நாங்கள் பேசுகிறோம் அங்கே என்று சொன்னால் இது யார் தந்த துணிவு, யார் தந்த அறிவு? அண்ணாவும் கலைஞரும் தந்த அறிவும் துணிவும் தான் அங்கே எங்களை நிறுத்துகிறது, இவர்களை இங்கே நிறுத்துகிறது.